அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் காசா அப்டேட்டுகளில் சில முக்கியமான குறிப்புகளை மட்டும் உங்களுக்கு இன்றும் சொல்ல விரும்புகிறேன். காசாவில் இன்றும் போர் தொடர்கிறது. அங்கு இன்று வரையிலும் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை முப்பதாயிரத்தி நானூறை கடந்துவிட்டது. முப்பதினாயிரத்தி நானூறு பேர் அங்கு வீர மரணமடைந்திருக்கிறார்கள், ஷஹீதாக இருக்கிறார்கள். எழுபத்தி ஒன்னாயிரத்தி எழுநூறு பேர் இதுவரையிலும் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இப்படி லட்சத்திற்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலையும் அங்கு போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஐந்து மாதங்களாகிவிட்டது. நூற்றி எண்பது நாட்களை தொட்டுவிட்டது போர் தொடங்கி. இப்போ ஐந்து மாதங்கள் போர் முனையில ஒரு சமூகம் வாழ்கிறது என்றால் அந்த சமூகம் எந்த நிலையில இருக்கும் என்பதை நீங்கள் யூகித்து கொள்ளலாம். அப்படிதானே? அந்த போரினால அந்த நகரமே, அந்த காசா பகுதிகளே அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில, தங்குவதற்கு வீடுகள் இல்லாத நிலையில, குளிரினால் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில, வயிற்றை நிரப்புவதற்கு, அந்த பசியை போக்குவதற்கு உணவோ தண்ணீரோ இல்லாத நிலையில தான் அந்த மக்கள்ல பெரும்பாலானோர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அந்த மக்கள் வந்து பசியினால, பசி என்னும் ஒரு போரை இந்த கொடிய இஸ்ரேல் அந்த மக்களின் மீது திணித்திருக்கிறது. நேரடியாக களத்தில் மோதுவதற்கு துணிச்சல் இல்லாமல், களத்தில் சந்தித்து வீழ்த்துவதற்கு திராணி இல்லாமல் அந்த மக்களின் மீது பசி என்னும் ஒரு போரை திணித்திருக்கிறது. இந்த பசிப்போரை போக்குவதற்காக வேண்டி பல நாடுகள் செய்கிறது, நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தாலும், நிவாரணப் பொருட்கள் விட்டு விட்டு அந்த நகரங்களுக்கு சென்றடைந்தாலும், இந்த வெறிபிடித்த நாயாக அலையக்கூடிய இஸ்ரேல் நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய வாகனங்களை கூட என்ன செய்கிறது, தாக்குகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படங்கள், காசாவில அந்த குவைத் ரவுண்டானாவிற்கு அந்த உதவி பொருட்களை எடுத்து சென்ற அந்த வாகனத்தை இந்த கொடிய மிருகம், அதாவது மனிதாபிமானத்திற்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மிருகத்தனத்தோடு செயல்படக்கூடிய அந்த இஸ்ரேலுடைய அரசு அந்த உதவி பொருட்கள் செல்வதையே தடுத்து தாக்கி இருக்கிற அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. இதையும் மீறி அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்த மக்களுக்கு உதவி பொருட்கள் பல்வேறு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், மனித நேயத்தை மதிக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் அனுப்பிய உதவி பொருட்கள் அந்த எகிப்துல குவிந்து கிடக்கிறது. அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறது, செல்கிறது. இதையும் பல்வேறு நேரங்கள்ல என்ன செய்யலாம், வந்து எங்கேயாவது அடி வாங்குகின்ற பொழுது இவனுடைய ராணுவ வீரர்கள் செத்த உடனே இந்த மக்களுக்கு செல்லக்கூடிய உதவி பொருட்கள் தடுக்கிறத வேலையாக வைத்திருக்கிறான். நேற்று கூட என்ன செய்து கிடந்தது, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள காசாவிற்குள்ள நடந்த போரில் பட்டினி படைன்னு தான் சொல்லணும். அந்த பட்டினி படை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போரில் அறுபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய வீரர்கள் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியும் வருகிறது. இப்படி அந்த மக்கள் வந்து பசியினால துடித்துக் கொண்டிருந்தாலும் சில நாடுகள், மனிதாபிமானமிக்க நாடுகள், அந்த ஜோர்டான் ஜோர்டான் விஷயத்துல நமக்கு சில விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இந்த வான்வெளியில் பறந்து சென்று சில இடங்கள்ல அந்த ஜோர்டான் உணவு மூட்டைகளை, உணவுப் பொட்டலங்களை, கோதம்பு பொதிகளை எல்லாம் செய்கிறது அந்த வடக்கு காசாவிலும் காசாவின் இதர பகுதிகளிலும் இறக்கி வருகிறது. அது மாதிரி நேற்று அமெரிக்கா தன்னுடைய விமானங்களின் மூலமாக உணவுப் பொருட்களை காசாவின் பல பகுதிகளில் போட்டிருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அந்த காட்சிகளை விளக்குகின்ற படங்களையும் காட்சிகளையும் தான் நீங்க செய்றீங்க, இதோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக அமெரிக்கா அந்த உணவுப் பொருட்களை போடுவதில், அதாவது அந்த மக்களுடைய பசி ஆறும் என்றால் அந்த விதத்தில் நம்ம அந்த ஆதரிக்கலாம். நார்வேயினுடைய ஒரு மருத்துவர் சொல்றாரு, என்ன சொல்றாருனாக்கா, அந்த இது உணவுப் பொருட்களை விமானங்களின் மூலமாக இஸ்ரேலுக்கு அந்த காசா பகுதிகளில் அமெரிக்கா போடுது இல்லையா, இது கேலி கூத்தா இருக்குது, இது ஒரு கிண்டலா இருக்குது. உண்மைதான். என்னன்னாக்கா ஒரு கையில இது வெடி வெடிகுண்டுகளையும் ஏவுகணைகளையும் யாருக்கு இஸ்ரேலுக்கு வாரி வாரி கொடுத்து அங்க குண்டை கொண்டு போடு என்று சொல்லிவிட்டு மறு கையால் என்ன செய்யறது வந்து அந்த உணவுப் பொருட்களை கொண்டு போடுவது என்பது ஒரு வேடிக்கையான விஷயமாக இருக்கிறது, நகைப்பிற்குரிய விஷயமாக இருக்கிறது என்று நார்வேயினுடைய மருத்துவர் மேட்ஸ் கில்பர்ட்ங்கிற ஒரு மருத்துவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன விஷயம் உண்மைதான். என்ன உண்மைனாக்கா, இவன் என்ன செய்யறானாக்கா ஒரு பக்கம் என்ன செய்யறான், இஸ்ரேலுக்கு எல்லா அஞ்சு வெடிகுண்டுகளையும் ஏவுகணைகளையும் அள்ளி கொடுத்து கொண்டு போய் போடுங்கிறான். மறுபக்கம் நீ என்ன செய்யுது, உணவுப் பொருட்களை போட்டு உன் முகத்தை என்ன செய்யறது, அதாவது அந்த நல்ல நல்ல மாதிரி காட்டிக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய முயற்சி தான் இது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அது மாதிரி நேற்று அந்த அபு ஹம்சா, அபு ஹம்சானாக்கா சராயல் குதுசுடைய சராயல் குதுஸ் குதுஸ் படையணி என்று ஒரு படையணி அங்கு போரிட்டுக் கொண்டிருக்குதா இல்லையா? இது ஜிஹாதே இஸ்லாமி என்ற அமைப்பினுடைய ராணுவ ஜிஹாதே இஸ்லாமி அரசியல் அமைப்பு, அதனுடைய ராணுவ பிரிவு தான் இது சராயல் குதுஸ். இந்த சராயல் குதுஸ்ங்கிற படையும் கதாயிபுல் கசாம் படைக்கு இணையாக, கதாயிபுல் கசாம்னா ஹமாஸினுடைய ராணுவ பிரிவு, கதாயிபுல் கசாமுக்கு இணையாக அங்க போர்க்களத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சராயல் குதுசுனுடைய அந்த செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபு ஹம்சா நேற்று ஒரு செய்தி குறிப்பு என்ன ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்கிறார். அது அழிஞ்சது ஜசீரா உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்கள்ல அது முழுமையாக வெளியிடப்பட்டது. அதுல அவர் பல விஷயங்களை சொல்றாரு. என்ன விஷயங்களை சொல்றாருனாக்கா, நாங்க வந்து இந்த போராட்டம் இல்ல, நாங்க எந்த மண்ணில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறோமோ இந்த போராட்டம் என்பது எங்களுக்கு மட்டும் உரியதில்லை, இது முழுமையான இஸ்லாமிய சமூகத்துக்குரியது. இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதியாகத்தான் நாங்கள் இன்று போர்க்களத்தில் என்ன செய்யறோம், நின்று கொண்டிருக்கிறோம். ஏன்னாக்கா அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலம் எங்களுக்கு மட்டுமானதல்ல, உலக முஸ்லிம்களுக்குரியது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் அது சொந்தமானது. அப்ப அந்த அல் அக்ஸாவை மீட்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய இந்த போரினுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்றாக இருக்கிறனாக்கா, அப்ப இந்த போர் என்ன செய்யறது? உலக முஸ்லீம்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். உலக முஸ்லீம்களின் பிரதிநிதியாக நின்று நாங்கள் என்ன செய்கிறோம்? போராடி கொண்டிருக்கிறோம். இந்த களத்துல நாங்கள் என்னாலும் கூட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் எல்லா உரிமைகளும் எங்களுடைய இஸ்லாமிய சமூகத்திற்கும் நாங்கள் எங்கள் நாங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அரபு குலத்திற்கும் இருக்கிறது. அவர்களுக்கும் சேர்த்து தான் அவர்கள் செய்ய வேண்டியதை தான் நாங்கள் என்ன செய்யறோம், செய்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த உரையில சொல்லக்கூடிய அவர், இதோ ரமலான் நம்மை நெருங்கிவிட்டது. இந்த ரமலானுடைய முதல் நாளிலே முதல் நாளை இந்த காசாவிற்கு உதவும் தினமாக, காசாவிற்கு நம்ம ஒத்து நம்முடைய உதவிகளை ஒத்துழைப்புகளை செய்யும் உலக தினமாக அறிவித்து அந்த நாட்களிலே காசாவிற்கு அதிகமான முறையில உதவி செய்யக்கூடியவர்களாக உலக சமுதாயம் மாற வேண்டும், உலக முஸ்லிம்கள் மாற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருப்பதோடு, நீங்கள் நோன்பின் மூலமாக, நோன்பு குத்திபா அலைக்குமுஸ் சியாம், அவர் யார் சொல்றா, அந்த அபு ஹம்சா சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த வசனத்தை படித்து காட்டி குத்திபா அலைக்குமுஸ் சியாம், சியாம் நோன்பு உங்களின் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி குத்திப அலைக்குமுல் கிதாலு, உங்கள் உரிமையை மீட்டு மீட்டெடுப்பதற்காக, உங்கள் புனித தலங்களை பாதுகாப்பதற்காக போர் செய்வதும் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தொழுகையின் மூலமாக நோன்பின் மூலமாக நீங்கள் இறைவனை நெருங்குவது போல போரின் மூலமாகவும் இறைவனை என்ன செய்யணும், வந்து நெருங்கணும். அதற்காக வேண்டி என்ன செய்யணும்னாக்கா எல்லா வித தயாரிப்புகளோடு என்ன செய்யணும், எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று உலக சமூகத்தை அவர் என்ன செய்கிறாரு, கேட்டுக்கொள்வதோடு மட்டுமில்லாமல் தன்னுடைய ஏரியாவில் அந்த பலஸ்தீனத்துல காசாவில் இருக்கக்கூடியவங்க, அது மாதிரி மேற்கு கரையில் இருக்கக்கூடியவங்க, அது மாதிரி இஸ்ரேல்லையே இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல்லையே பல பகுதிகளில் முஸ்லீம்கள் வாழ்றாங்களா இல்லையா, இவர்களெல்லாம் தங்களுடைய அழுத்தங்களை அதிகரிக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய இந்த போராட்டங்கள்ல வந்து வீரியத்தை என்ன செய்யணும், கூட்ட வேண்டும். கடுமையான முறையில் உங்களோட அவர்கள் போராட்டங்களை என்ன செய்யணும், முன்னெடுக்க வேண்டும். மேற்கு கரையாக இருந்தாலும் சரி, ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் பகுதியாக இஸ்ரேல் பகுதிகளில் வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, காசாவில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் துயரத்தில் இருப்பதை சிரமத்தில் இருப்பதை நாங்கள் அறிகிறோம். அபு ஹம்சா சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதே சமயத்துல உங்களுடைய அந்த துயரத்துல நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம். நீங்க எந்த மாதிரி வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாதிரி வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டுதான் நாங்க என்ன செய்யறோம், போராடி கொண்டிருக்கிறோம். சில பேரித்தம் பழங்களை உண்டு கொண்டு எங்கள் போராளிகள் போர்க்களத்தில் என்ன செய்யறாங்க, போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விவரங்களை எல்லாம் நாங்கள் விளக்கமாக வேறொரு கட்டத்தில் உங்களுக்கு என்ன செய்வோம், சொல்வோம். அப்போ எப்போது சொல்வது என்னவென்றால், உங்களுடைய துக்கங்களில் உங்களுடைய கஷ்டங்களில் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். நீங்கள் எந்த கஷ்டங்களை சுமக்கிறீர்களோ அந்த கஷ்டங்களை நாங்களும் சுமக்கிறோம். நீங்கள் எந்த பசியினுடைய கொடுமைகளை அனுபவிக்கின்றீர்களோ அந்த பசியின் கொடுமைகள் நாங்களும் அனுபவிக்கின்றோம். நீங்கள் செய்வ உங்கள் நீங்கள் சுமக்கின்ற அந்த துயரங்களை எல்லாம் அந்த கஷ்டங்களை எல்லாம் சுமந்து கொண்டுதான் நாங்கள் களத்தில் இருக்கிறோம். களத்தில் இருந்து சரியான பாடம் படிப்பித்து கொடுத்திருக்கிறோம் பாசிச இஸ்ரேல் படைகளுக்கு என்று சொல்லிவிட்டு ஹையி ஜெய்தூன சொல்றாரு. ஹையி ஜெய்தூன்ல கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு போர்க்களமாக மாறிச்சுது. அந்த போர்க்களத்துல இவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்திருக்கிறோம், இவர்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அழித்திருக்கிறோம், இவர்கள் ஆயுதத்திற்கு இப்போ திண்டாடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறோம். இப்ப எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செய்திருக்கிறோம். எங்களுடைய கரங்கள் தான் இறையருளால் மேலோங்கி இருக்கிறது. எங்களுடைய கரங்களே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால மேலோங்கி இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. தற்போது இப்போது சிரமங்கள் இருந்தாலும் இந்த சிரமங்கள் எல்லாம் மனுஷன் வந்து மாறும். இந்த யுத்தத்தினுடைய முடிவில இந்த எதிரிகள் செய்வாங்க, அடக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள் என்று அந்த சொல்லக்கூடிய அபு ஹம்சா அவர்கள் மேலும் சொல்றாரு. நான் முதல்ல சொன்னது மாதிரி இந்த போருங்கிறது எங்களுக்குரியது மட்டுமல்ல, உலக முஸ்லிம் சமுதாயத்திற்குரியது. அவர்களின் பிரதிநிதியாக நாங்க வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இப்ப எங்களுக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் செய்யணும். மக்களாக இருந்தாலும் சரி, அண்டைய நாடுகளில் உள்ள அரசுகளாக இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் என்ன செய்யணும்னாக்கா பீரங்கி படைகளை வைத்திருப்ப வைத்திருக்கக்கூடியவர்கள், விமான படைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், ராணுவ படைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய ராணுவத்தை இறைவனுடைய பாதையில பயன்படுத்தக்கூடிய வேண்டிய நேரம் இது. தங்களுடைய விமானப்படையை இறைவனுடைய பாதையில பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. தங்களுடைய ராணுவத்தை இறைவனுடைய பாதையில பயன்படுத்த வேண்டிய நேரம் இது என்று அவர்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அது மாதிரி உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும், குறிப்பாக எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய நாடுகளுக்கும் நாடுகளை சேர்ந்த மக்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம், உங்கள் போராட்டங்களை தீவிரப்படுத்துங்கள், உங்கள் போராட்டங்களை மேலும் மேலும் வீரியத்துடன் செய்யுங்க, நடத்துங்க. இஸ்ரேலுக்கும் மேற்குலகிற்கும் அமெரிக்காவிற்கும் நெருக்கடி தருகின்ற விதத்தில் நடத்துங்கள் என்று ஒவ்வொரு நாடையாக குறிப்பிட்டு, தூனிஸ் முஸ்லீம்களே, மொரோக்கோ முஸ்லீம்களே, குவைத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களே என்று ஒவ்வொரு நாட்டு முஸ்லீமையும் குறிப்பிட்டு அவர் சொல்றாரு, உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரகத்திற்கு முன்னால உங்களுடைய இந்த போராட்டங்களை வலிமைப்படுத்துங்கள், உங்கள் போராட்டங்களை என்ன செய்யுங்க, அவங்க தடைகளையும் மீறி என்ன செய்யுங்க வந்து போராட்டங்களை முன்னெடுங்கள் என்று சொல்லிவிட்டு, பலஸ்தீனுக்குள்ள இருக்காங்களா இல்லையா, மேற்கு கரையில ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல்ல காசாவில் இருக்கக்கூடிய நீங்களும் தடைகளை எல்லாம் உடை தெரியுங்கள், உடை தெரிந்துவிட்டு நீங்கள் போராட்ட களத்திற்கு வீரியத்துடன் வாருங்கள் என்ற ஒரு அழைப்பை அபு ஹம்சா அவர்கள் நேற்றைய உரையில உரையில தன்னுடைய உள்நாட்டு மக்களுக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் என்ன செய்திருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. அவர் சொன்னது மாதிரி போராட்டங்கள் இன்றைக்கும் நேற்று மிக தீவிரமாக பல இடங்கள்ல, இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோ வந்து இஸ்ரேல்ல நடக்கக்கூடிய போராட்டத்தை என்ன செய்கிறது, விளக்குகிறது. இஸ்ரேல்ல ஒரு அந்த மூன்று அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து, ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த பென்யாமின் பின்யாமின் நெத்தன்யாகுன்னு ஒருத்தர் இருக்கானா இல்லையா, இவன் உடனடியாக பதவி விலக வேண்டும். அது மாதிரி அந்த இஸ்ரேல்ல வந்து தேர்தலை வந்து முன்கூட்டியே நடத்தி விட்டு இந்த பின்யாமினை தவிர்த்து வேற ஒருவன் என்ன செய்யணும், ஆட்சிக்கு வர வேண்டும். அது மாதிரி அந்த கைதிகளை பரிமாறுவதற்காக உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்ற இந்த மூணு அம்ச கோரிக்கைகளை பயன்படுத்தி வலியுறுத்தி இஸ்ரேல்ல பல லட்சம் பேர், மில்லியன் சொல்றாங்க, பத்து லட்சம் பேருக்கும் அதிகமான மக்கள் திரண்டு நின்று என்ன செய்யறாங்கனாக்கா போராட்டத்தை இஸ்ரேலுக்குள்ளேயே நடத்தி இருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இஸ்ரேலையே ஸ்தம்பித்து ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறது என்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அது மாதிரி இந்த போராட்டங்கள் அங்க மட்டும் இல்ல, இந்த இஸ்ரேலுக்கு சப்போர்ட் உதவியா இருக்கிறான் இல்லையா, அமெரிக்கா முழுவதும் கடுமையான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படங்கள் நியூயார்க்கில் நடக்கக்கூடிய போராட்டத்தை, வாஷிங்டனில் நடக்கக்கூடிய போராட்டத்தை விளக்கக்கூடியதாக இருக்கிறது. கியூபாவில் கடுமையான போராட்டம், அது மாதிரி தூனிசில கடுமையான போராட்டம் என்று எங்க உலகெங்கும் போராட்டங்கள் அதாவது வீரியத்தோடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் அதில் செய்றாங்க வந்து கலந்து கொண்டு பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செய்றாங்க வந்து நிற்பதை பார்க்க முடிகிறது. அது மாதிரி அந்த உதவி பொருட்களை பற்றி சொல்கின்ற பொழுது இஸ்லாமிய நாடுகளும் மனிதநேய மிக்கவர்களும் தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போ குவைத்தினுடைய அந்த கத்தருடைய அமீர் அமெரிக்காவுக்கு வைத்த ஒரு வேண்டுகோள்ல உதவி பொருட்கள் காசாவில சென்றடைய வேண்டும், நீங்களும் உங்கள் உதவி பொருட்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதுக்கு ஈரானிய அதிபர் ரைசி என்ன செய்யறாரு, ஒரு மறுப்பு சொல்றது மாதிரி என்ன சொன்னாக்கா, நீ உதவி பொருள் எல்லாம் அனுப்ப வேண்டாம், எங்களுக்கு அது தேவையும் இல்லை, நாங்க அனுப்பிக்குவோம், நாங்க என்ன செய்வோம், பார்த்துக் கொள்வோம், போற உதவி பொருளை தடுக்காம பார்க்க முடியுமா பாரு, நாங்க உதவி பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது, எங்கள் மக்களுக்கு அதை நாங்கள் என்ன செய்வோம், நிரப்பமான முறையில கொண்டு செல்வோம். ஆனால் கொண்டு செல்லக்கூடிய உதவி பொருட்கள் மீது கொண்டு போடக்கூடிய அந்த இஸ்ரேலை தடுப்பதற்கு வழி இருக்கிறதா பாரு என்று அந்த அமெரிக்காவுக்கு அவர் என்ன செய்றாரு, அந்த ஈரானுடைய அதிபர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்க முடிகிறது. அது மாதிரி போராட்டங்கள், அவர் சொன்ன போராட்டங்கள் பல அதாவது பல இடங்கள்ல வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் சாதாரண சாதாரணமான போராட்டமாக இல்லாம லட்சக்கணக்கில் மக்கள் பங்கெடுக்கக்கூடிய போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி அந்த யூதர்கள், நான் ஏற்கனவே இதுக்கு முந்தி உள்ள ஒரு பதிவுல சொல்லி இருந்தேன், அந்த இஸ்ரேலிய படைகள் அங்கு செத்து கொண்டிருப்பதனால, இஸ்ரேலிய படைகள் அதாவது பல்வேறு இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருப்பதனால இஸ்ரேலிய ராணுவத்திற்கு இப்ப ஆள் தேவைப்படுதாம். ஆள் தேவைப்படுதுன்னா இதுல இன்னும் சில விஷயங்களை சொல்லணும். அதாவது பல்வேறு பல்வேறு இடங்களை, அதாவது இஸ்ரேலிய படைகள் கொத்து கொத்தாக அங்க செத்து இருக்குது. அது மாதிரி பல்லாயிரக்கணக்கானோர் பைத்தியம் பிடிச்சு போயிட்டான் வந்து பதினாறாயிரத்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய படைகள் செத்து விட்டதாகவும், நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய படைகள் காயமடைந்து விட்டதாகவும், பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிய படைகள் படை வீரர்கள் பைத்தியம் பிடித்து விட்டதாகவும் விட்டதனாலும் அந்த படைகளுடைய அந்த போரிடும் வலிமை குறைந்து விட்டது. இஸ்ரேல் வந்து எத்தனை படைகளை வைத்திருக்கிறதோ அந்த எல்லா படைகளையும் முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான அளவிற்கு என்ன செஞ்சிருக்கிறாக்கா அந்த போர் திறன் குறைந்திருக்கிறது. இப்ப ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வேணும்னு சொல்லி இந்த மிலிட்டரி கேட்குது. ஆனா இவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் தருவேன்னு சொல்றான். இன்னும் உலகத்திலே என்ன செய்யறான், கூலிப்படைகளை எல்லாம் கொண்டு வச்சிருந்தான். அந்த கூலிப்படைகள் எல்லாம் அங்க கொஞ்சம் பேர் செத்து போயிட்டான். பாக்கி இருக்கக்கூடியவனுக்கு இவனால பேமெண்ட் கொடுக்க முடியல, காசு கொடுக்க முடியல. காசு கொடுக்க முடியாததுனால அந்த கூலிப்படைகள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்கிறது, விலகி வருவதாக செய்திகள் வருகிறது. ஆக இஸ்ரேலிய படைகள் செத்து கொண்டிருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய படைகள் இதுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. கூலிப்படையா வந்தவெல்லாம் காசு கிடைக்காதவன் நினைச்சான் வந்து அந்த போர் முனையிலிருந்து விலகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில, இக்கட்டான நிலையில தான் இது இருந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நேரத்தில் வந்து நிர்பந்தப்படுத்தி பலர்களை படைகளில் சேர்ப்பதற்கு மேலும் தற்போது முயற்சிக்கிறான். அந்த படை ராணுவ சேவை சட்டத்துல சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை எதிர்த்து அந்த கிழ அங்க குதுசுல ஜெருசலத்துல அந்த தீவிர மதப்பற்றுள்ள யாரு யூதர்கள் கடுமையான பேரணியை, அதாவது கடுமையான பேரணினாக்கா பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு பேரணியை நடத்தி அந்த இது அல் குதுஸ் ஜெருசலத்தினுடைய விரைவு சாலைகளை முழுமை முழுமையாக அடைத்து போராடி கொண்டிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. ஆக பல முனைகளிலும் இஸ்ரேல் வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அது மாதிரி கதாயிபுல் கசாம், hisbullah போன்ற அமைப்புகள் இந்த விஷயத்தில் அவங்களுடைய தாக்குதலை மேலும் தீவிரப்படுத்தி வருகிறார்கள். தீவிர தீவிரப்படுத்தி வருவதனால அந்த தாக்குதல்களையும் சமாளிக்க முடியாமல் இஸ்ரேலிய படைகள் செய்வது வந்து திணறிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி அந்த மார்ச் மாசத்துல அந்த மார்ச் ஐந்தாம் தேதி இந்த oic இஸ்லாமிய நாடுகளுடைய கூட்டமைப்பு இது ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய முக்கிய அஜெண்டாவே, முக்கிய இலக்கு பலஸ்தீனத்தை பற்றி பேசுவதுதான். பலஸ்தீனத்தினுடைய அந்த தனிநாடு கோரிக்கை சம்பந்தமான விஷயங்களை விவாதிப்பதுதான் என்று oic அறிவித்திருக்கிறது. அது மாதிரி ஹவுத்திகள் மீது செய்து ஹவுத்திகள் வந்து காசாவுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இந்த ஹவுத்திகள் மீது இது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல் நடத்தி இருக்குதா இல்லையா? இந்த வான்வெளி தாக்குதலை நடத்துவதற்கு சவுதியினுடைய வான்வெளியை எங்களுக்கு பயன்படுத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று பென்டகன் கேட்ட பொழுது ஏதோ நல்ல புத்தி சவுதிக்கு வந்து விட்டதுனால saudi என்ன செஞ்சிருக்குன்னா, இது எங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தி அந்த ஹவுத்திகளை அழைத்து தாக்குவதற்கு நாங்கள் இடம் தரமாட்டோம் என்று திட்டவட்டமாக saudi மறுத்து விட்டதாக பென்டகன் வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி இந்த Russia வினுடைய அதிபர் புட்டின் இந்த இந்த போராளி குழுக்கள்ல பல குழுக்கள் Russia சென்றிருக்கிறது. அந்த போராளி குழுக்கள் ரஷ்ய அதிபரோடு விவாதித்து முடித்த பிறகு அந்த விவாதத்தினுடைய முடிவில் அந்த ரஷ்ய அதிபர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் தனி நாடு என்ற தீர்வை விட்டாக்க வேற தீர்வு இல்லை. பலஸ்தீனர்களுக்கு என்ன செய்யணும்? தனி நாடு ஒதுக்கி கொடுத்தாக வேண்டும். அவர்கள் அவர்களுடைய உரிமைகளோடு உரிமைகளை பெற்று வாழ்வதற்குரிய எல்லா உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே தனி நாடு என்ற ஒரு அந்த ஒரு அஜெண்டா, அந்த அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து வேற எந்த விஷயத்தை கொண்டும் என்ன செய்ய முடியாது, காசாவிற்குள்ள இஸ்ரேலுக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியாது என்று புட்டின் அறிவித்திருக்கிறார். அது மாதிரி உலக நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான வழக்கு இருக்கு இல்லையா? இந்த வழக்கோடு பங்களாதேஷும் தன்னை சவுத் ஆப்பிரிக்காவோடு பங்களாதேஷும் தன்னை இணைத்து இணைத்துக் கொண்டு பங்களாதேஷும் இந்த அந்த வழக்கினுடைய அந்த இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனருக்கு ஆதரவாக வழக்காடக்கூடிய அந்த வழக்கில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அது மாதிரி காசாவில் உள்ள ஒரு கட்டிடத்தை என்ன செய்றாங்க வந்து இஸ்ரேலிய வீரர்களால் தாக்கப்பட்டு இடிந்ததா இல்லையா? அந்த இடிந்த கட்டிடம் வந்து இஸ்ரேலிய வீரர்களுக்கு மேலேயே விழுந்து அதுல இருந்து பதினஞ்சுல இருந்து முப்பத்தைந்து வீரர்கள் செத்து விட்டதாக ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி அந்த ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கார் இல்லையா, இவர் என்ன செய்கிறார்? காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் முழுமையாக உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விட்டிருக்கிறார். இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது ஒரு அழகான காட்சினாக்கா பிரிட்டனுடைய கப்பல் மூழ்குகின்ற காட்சிகளை தான் பாக்குறீங்க. ஹவுத்திகளால சில வாரங்களுக்கு முன்னால் தாக்கப்பட்ட கப்பல் அது பழுதடைந்து நின்று தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கி கடலுக்குள் செல்லக்கூடிய காட்சியை விளக்கும் அந்த படத்தை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி வடக்கு இஸ்ரேல்ல கடுமையான தாக்குதல்களை hisbullah நடத்தி இருப்பதாகவும் அந்த தாக்குதல்ல மட்டும் இருபத்தைந்து பேர் செத்திருப்பதாக, இஸ்ரேலிய படைகள் செத்திருப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி சீனா Russia வினுடைய கப்பல்கள் செங்கடலில் பயணிப்பதற்கு எந்த தடையும் இல்லை, அதை பாதுகாப்பாக நாங்கள் என்ன செய்வோம் வந்து அனுப்பி வைப்போம் என்று, பாதுகாப்பாக அது பயணிக்கக்கூடிய சூழலை உருவாக்குவோம் என்று ஹவுத்திகள் ஒரு செய்தியில் என்ன செய்றாங்க சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் பல செய்திகள் இது சம்பந்தமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.